அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 11ஆம் தேதி, அதாவது 25/6/2024 ஆண்டு ஜூன் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தோம்னா, எப்பவுமே செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய நாளுங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகத்திற்கு உரிய தெய்வம்னு பார்த்தோன்னாக்க முருகப்பெருமான். ஸோ இந்த நாளில் நீங்கள் கட்டாயம் முருகப்பெருமானோட வழிபாடு செய்கிறது பல மடங்கு நன்மையை கொடுக்குங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க கடவுள் நம்பிக்கை இருக்கும், ஆனால் அந்த நம்பிக்கையை தொடர்ந்து வைக்க மாட்டீங்க. யாராச்சும் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்கனாக்கா அது வந்து ஒரு நாளைக்கு மட்டும் ஃபாலோ பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன போய் நமக்கு பெருசாக நமக்கு கொடுக்க போகிறாங்களா, எப்பவும் போல் நம்ம கஷ்டம்தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக விட்டுடுவீங்க. அதாவது அலட்சியம் காட்டுவீங்க. அதிகபட்சமாக சிம்ம ராசி எங்கே தோற்று போகிறீங்க தெரியுங்களா? கன்சிஸ்டன்சியாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது தான். முக்கியமாக அவநம்பிக்கை அப்படின்னா என்னென்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி இறங்குவீங்க. ஆனால் அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கப்போ பாதி வழியில், அந்த வேலை முடிகிற பாதி தருணத்தில் உங்களுக்கு ஒரு யோசனை வரும். இல்லை மற்றவங்க யாராவது ஒரு குறுக்கீட்டின் காரணமாக உங்களுக்கு ஒரு யோசனை வரும், இந்த வேலையை செஞ்சால் நமக்கு அதுக்கான பலன் கிடைக்க போகுது, சரி விட்டுடுவோம் அப்படின்னும் உங்களுக்கு தோணலாம். இல்லை மற்றவங்களுடைய தலையீட்டின் காரணமாக இந்த வேலை செஞ்சால் மட்டும் என்ன நடக்கவா போகுது, விடுப்பா, ஏன்ப்பா டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு மற்றவங்களுடைய ஈடுபாடுனாலையும் நிறைய விஷயத்தை வந்து நீங்கள் இழந்திருப்பீங்க. எந்த விஷயம் உண்மை இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் பதிவிடுங்க. நிறைய வாய்ப்புகளை இழந்த உங்களுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதும் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறதும் மிகப்பெரிய பலம்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்குறீங்களா? அதாவது வாய்ப்பை நழுவு விடுறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் தோல்வியை தழுவுறீங்கன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ தன்னுடைய பெயரிலேயே வெற்றியை வைத்து கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை கொடுக்காம போகுமா? ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி. அதாவது முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டுக்கு வருஷம் வருஷம் சரிங்களா போயிட்டு அவருடைய வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள் தாமதங்களை போக்குறதுக்கு ஒரு பலமாக நிற்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த சிம்ம ராசிகளோட தோல்விக்கு காரணம் என்ன தெரியுமா?
இவங்களுக்கான வேலையை செய்கிறப்போ பெருசாக முயற்சி எடுக்க மாட்டீங்க. ஆனால் சுற்றி இருக்கிறவங்களுக்காண்டி நிறைய இடங்கள்ல மல்லு கட்டிட்டு போயிட்டு சண்டையை போடுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்துட்டு சீவி சிங்கரைச்சி பூ வச்சு பொட்டு வைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வேலை பார்த்துருப்பீங்க. நான் மேடம் நீங்களே எப்படி சொல்லாமல் அப்படின்னாக்கா நான் உண்மையை பேசுகிறேன், சரிங்களா? தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. உங்களுடைய ஈடுபாடு அப்படி தான் இருக்குது, உங்களுடைய ஆர்வம் அப்படி தான் இருக்குது. மற்றவங்களுக்காக செய்கிறப்போ அந்த ஆர்வம் அப்படிங்கிறது பல மடங்கு உற்சாகத்தோட வேலை பார்க்குறீங்க. உங்களுக்குன்னு வரப்போ அப்புறம் பார்த்துக்கலாம், நமக்கு தானே அப்படின்னு நினைப்பீங்க. சாதாரணமாக சொல்கிறேன், வயிற்றுக்கு சாப்பிட்ற சாப்பாட்டை கூட எடுத்துக்கோங்களேன். மற்றவங்க யாராவது வந்து பசிக்குதுன்னு கேட்டால் கூட அவங்களுக்கு இது சாப்பிடுங்க நல்லாயிருக்கும், அது சாப்பிடுங்க நல்லாயிருக்கும், இது டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி அறிவுரை பலமாக பறக்கும். ஆனால் இவங்களுக்கு சாப்பிடணுன்றப்போ சாப்பிட்ணுமா, பார்த்துக்கலாம், வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாமே, இந்த மாதிரி வயிற்று கூட வஞ்சம் வைக்கிறவங்க தான் இவங்க. உங்களுக்கு அப்புறம் எப்படிங்க எல்லாமே சரியாக நடக்கும்? முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் நிறைய இன்னல்களை சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுன்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த விஷயம் ஒன்று நினச்சா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் பதிவிடுங்க. இதுக்கெல்லாம் என்ன மேடம் வழி அப்படின்னா நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதாவது வாரத்தில் 7 நாள் இருக்குது, 7 நாளும் மாதத்தில் 30 நாள் இருக்குது. இந்த 30 நாளும் வருஷத்தில் 365 நாள் இருக்குது. இந்த 365 நாளும் உங்கள் வாழ்க்கை முழுக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? என்ன அந்த புள்ள வந்துட்டு கணக்கு போட்டு சொல்லிக்கிட்டு கிடக்கு அப்படின்னு நினச்சா, நீங்கள் என்னுடைய அன்பு உறவுகள், சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்க அப்படின்னாக்கா அது எனக்கும் கஷ்டம்தான். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறி போகிறீங்க, நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னாக்கா அது எனக்கும் சந்தோஷம்தான், ஓகேங்களா? இந்த நியூஸ் வாசிப்பாங்க இல்லையா, ஒரு சோகமான செய்தியை பேசுகிறப்போ கஷ்டமாக பேசுவாங்க. அதுவே ஒரு உற்சாகமான ஒரு செய்தியை வாசிக்கிறப்போ ரொம்ப உற்சாகம் தெரியும் அவங்களுடைய குரலில். அதே மாதிரி தாங்க சிம்ம ராசிக்காருடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிறதுக்கு தான் நான் இருக்கேன், சரிங்களா? என்னோடய குரல் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையை சிறக்க வைக்க இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுதலுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசி அன்பளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் என்னோட சிம்ம ராசி அன்பளுக்கு இழுபறியாக இருந்த வழக்குகளில் முடிவுக்கு வருங்க. அதாவது கோர்ட்டு கேஸு, சொத்து விஷயமா இருக்கட்டும், வேற யாராச்சும் வம்பு வழக்கில் மாட்டி விட்டுட்டாங்க, இந்த மாதிரி காரணத்தால் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா, அந்த மாதிரியான வழக்குகளில் இன்றைக்கி முடியும் நாளைக்கு முடியும் இழுபறி காட்டிகிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த இழுபறியான நிலை மாறி ஒரு முடிவு கிடைக்குங்க. அடுத்தா தடையாக இருந்தவர்களுடைய இன்னல்கள் நீங்கும். உங்களுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேடம் இந்த வேலை நடக்கணும் அப்படின்னா அந்த ஆளுடைய தலையீடு இல்லைன்னா போதும், எனக்கு இந்த வேலை நடந்துடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு இடைஞ்சலாக இருந்த அந்த ஆட்களுடைய இன்னல்கள் நீங்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு நெளிவு சுழிவுகளை அறிந்து செயல்படுவீங்க. அடுத்தா நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் மூலம் தன வரவுகள் கிடைக்குங்க.
நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல மாற்றம் பிறக்கும், அதாவது வழி பிறக்கும். திடீர் தனவரவு உண்டாகும். உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு ஒருவேளை நீங்கள் கோப்புகளை கையாளுறீங்க, அதாவது ஃபைல்ஸ் ஏதாவது வந்து கையாண்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமாக இருக்கணும். முக்கியமாக சக ஊழியர்கள்கிட்ட கொஞ்சம் வந்துட்டு தனவரவு அதிகமாக இருந்தாலும் செலவு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுக்கு என்ன மேடம் செய்யணும் அப்படின்னா, அதான் வரவு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தாம் தும்னு செலவு செஞ்சீங்க அப்படின்னாக்கா அதுதாங்க செலவு. செலவு அப்படிங்கிறது உங்கள் கைக்கு மீறி போகாது. ஆனால் பண வரவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அனாவசியமாக செலவு செய்திடாதீங்க. ஓகேங்களா? இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்ததான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இன்னும் சிறப்பாக சொல்லணாக்கா நம்மளுடைய சிம்ம ராசிக்கு புதிய முயற்சிகள் ஏதாவது மேற்கொள்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த புதிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான முடிவு கொடுக்குங்க. அதாவது காரியங்கள் அனுகூலமாக முடியும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேவைகளை அறிந்து உங்களுடைய நண்பர்கள் உதவி செய்வாங்க, உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவாங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்துலையும் நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்றவங்க கிட்ட பேசுகிறப்போ பொறுமையை கடைப்பிடிக்கணும். உங்களுடைய யோசனையை உங்களுடைய குடும்பத்தாரெல்லாம் இந்த நாளில் ஏற்றுப்பாங்க. இத்தனை நாளாக வந்து விதண்டாவாதம் பேசுவாங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்வாங்க. ஆனால் நீங்கள் வந்து சொல்கிறது வந்து உண்மையாகவே குடும்பத்துடைய முன்னேற்றத்துக்கு இருக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்துக்கு இருக்கும். ஆனால் வந்துட்டு பெருசாக அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் இந்த நாளில் கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு தலையாட்டுவாங்க. நீ சொல்கிறபடியே செஞ்சிடலாம்ப்பா, நீ சொல்கிறபடியே செஞ்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். முக்கியமாக திருமணமான பெண்களுக்கு, குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய பேச்சுக்கு உங்கள் வீட்டில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். கரெக்டாக சொன்னமா, நீ சொன்ன மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை துணை வந்து உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. ஒரு முக்கியமான முடிவுக்கு உங்களுடைய ஆலோசனையை எதிர்பார்த்து நிற்பார். ஒரு சிலருக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. அடுத்தா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் பணியிடங்களில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரமோஷனுக்கு எதிர்பார்த்துட்ருக்கீங்க, அந்த விஷயம் இந்த நாளில் கண்டிப்பாக நடக்கும். சம்பள உயர்வுக்கு எதிர்பார்த்துட்ருக்கீங்க, அது நடக்கும். ரொம்ப நாளாக உங்களுடைய பணியிடங்களில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு குமுறலில் இருந்தீங்க இல்லையா, அந்த குமுறல்கள் இந்த நாளில் மாறும். நீங்கள் மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய அளவுக்கு பல பேர் உங்களுடைய பணிகளை சிறப்பாக பேசுவாங்க. முக்கியமாக உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் கொடுப்பாங்க. மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் உதாரணமாக இருப்பீங்க. சரிங்களா? அடுத்ததாக பொதுவாகவே சிம்ம ராசி அந்த அன்பர்களுக்கு அவங்களுடைய குழந்தைகள், அதாவது அவங்களுடைய பிள்ளைகள் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப பிடிவாத குணம் கொண்டவங்களாக இருந்திருப்பாங்க. ஸோ இந்த நாளில் அவங்களுடைய பிடிவாத குணத்தை போக்கி நீங்கள் சொல்கிறத சரிப்பா நான் செய்கிறேன், சரிம்மா நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருப்பாங்க. உங்களுக்கே சந்தோஷமாக இருக்கும். வியாபாரத்துலேயும் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணி ஆட்களும் உற்சாகமாக செயல்படுவாங்க. நீங்கள் சொல்கிற வேலையெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி செஞ்சு வச்சுருப்பாங்க. இன்னும் சொல்லணும்னா இந்த நாளில் நான் யாரை சொன்ன, முருகப்பெருமானுடைய வழிபாடை சொன்ன, இதையும் சேர்த்துக்கோங்க. அவருடைய அண்ணன் விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்வது கூடுதல் பலன். அண்ணனையும் தம்பியும் சேர்த்து வழிபாடு செய்வதன் காரணமாக இந்த செவ்வாய்க்கிழமையில் உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும். புரியுதுங்களா? ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி, முதற்கண் கடவுளனா அவருடைய வழிபாட்டையும், ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி அப்படின்னு சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லை அப்படிங்கிற இந்த இரண்டு பேருடைய வழிபாடும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர்வே தெரியாத பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இவங்களுடைய வழிபாடு இருக்கும். நம்பி செய்யுங்க. பக்தி அப்படிங்கிறது வந்து உண்மையாக இருக்கணும். ஓகேங்களா? அவங்களும் கும்பிடுறாங்க, நாமளும் கும்பிடுவோம். அவங்க விரதம் இருக்காங்க, நம்மளும் விரதம் இருப்போம் அப்படின்னு செஞ்சோம் அப்படின்னா அது வந்து போட்டியாக போகும். புரியுதுங்களா? ஸோ அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு பளிச்சது போல், சரி நானும் போயிட்டு வருவோம் அப்படின்னு நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் அது பலிக்காது, அது பிரயோஜனமே இல்லை. கடவுள்கிட்ட மனசார உங்களுக்கும் கடவுளுக்கும் ஒரு பாண்டிங் இருக்கணும். சிம்ம ராசிக்கும் எனக்கும் எப்படி ஒரு பாண்டிங் இருக்கோ, சிம்ம ராசியை பற்றி பேச சொன்னீங்க அப்படின்னாக்கா நான் நாள் முழுக்க பேசிகிட்டு இருப்பேன். அவனுக்கு குணாதிசயங்களை பேச சொன்னாக்கா நான் நாள் முழுக்க பேசிகிட்டு இருப்பேன். அந்த மாதிரி உங்களுக்கும் கடவுளுக்கும் ஒரு பாண்டிங் இருக்கணும். கடவுள்கிட்ட வந்து நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கணும், நம்பிக்கையாக வேண்டணும். நீ எனக்கு செஞ்சு கொடுத்துரு, எனக்கு தெரியும், நான் உண்மையாக இருக்கேன். இப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிற மாதிரி, அப்பா அம்மா கிட்ட பேசுகிற மாதிரி, அக்கா தங்கச்சிக்கிட்ட, அண்ணன் தம்பிக்கிட்ட, நமக்கு நெருங்கின உறவங்கிட்ட பழகுற மாதிரி நம்மளுடைய வழிபாடு கடவுள்கிட்ட இருக்கணுங்க. புரியுதுங்களா? நீங்கள் எப்படி வேணால் அது பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த மாதிரியான உறவாக நினச்சி நம்மளுடைய கடவுள்கிட்ட நீங்கள் கோரிக்கையை வைக்கிறீங்களோ அது அந்த மாதிரியே பலித்தமாகும். ஓகேங்களா? இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. ஓகேங்களா? என்னடா அந்த பிள்ளை ஏதோ உளறிட்டு இருக்கு அப்படின்லாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏங்க, யாரையோ நம்பி நம்ம பணத்தை இழக்கிறோம், யாரையோ நம்பி நம்ம அன்பு வச்சு நம்ம வாழ்க்கையை இழக்கிறோம். அதுக்கு கடவுளை நம்பிக்கை வச்சு நம்ம வாழ்ந்துட்டு போகலாம் இல்லையா? ஏன்னா நம்மளை ஏமாற்றாத, நமக்கு ஏமாற்றத்தை கொடுக்காத ஒரே ஒரு பாதை அப்படின்னாக்கா ஆன்மீக பாதை, கடவுளுடைய வழிபாடு. மேலும் சொல்லணுன்னாக்கா இந்த நாளில் இவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு ஒதுக்கிட்டு போன உறவுகள் எல்லாமே உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து சேருவாங்க. பா அன்னைக்கு தெரியாமல் பேசிட்டோம்பா அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கைக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. மேலும் உங்களுடைய மன உறுதியால் உங்களுடைய எதிரிகளுடைய சதி திட்டங்களை முறியடிப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெற கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியிருக்குங்க. ஏன்னா நம்முடைய உழைப்பை இந்த நாளில் வெளிப்படுத்துறதுக்கே நம்ம அதுக்கு தனியாக உழைக்கணும் இல்லைங்களா? அடுத்தவங்களுடைய விவகாரத்தில் இந்த நாளில் தலையிடாதீங்க. உங்களுடைய விவகாரங்களை மற்றவங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. கொடுத்த கடனை பெறுவதில் கொஞ்சம் சிரமம் ஏற்படுங்க. அந்த மாதிரியான சிரமத்தை தாண்டி தான் இந்த நாளில் உங்களுடைய கடன் பாக்கியை வசூலிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினச்ச மாதிரியே விற்பனையும் லாபமும் இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நாளில் அனுகூலமான பலன் உண்டு. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய பணி கொஞ்சம் சிரமத்தை தரும். நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு, அதாவது ரியல் எஸ்டேட், அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் தாங்க முக்கியமாக முருகப்பெருமானுடைய வழிபாடை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மேற்கொண்டே ஆகணும். புரியுதுங்களா? ஆக மொத்தத்தில் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மார்க் அடிப்படையில் சொல்லணுன்னாக்கா 100 மார்க்குக்கு 95 மார்க் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மீதி இருக்கக்கூடிய அந்த 5 மார்க்கை நீங்கள் வாங்கணுன்னா முருகப்பெருமானையும் விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. அந்த 5 மார்க்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னதுக்கெல்லாம் மார்க் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு எல்லாத்துக்குமே முழு மதிப்பெண் நீங்கள் பெறுவீங்க. புரியுதுங்களா? நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். மேலும் சொல்லணுன்னாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதன் காரணமாக அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாளில் உங்களுடைய இன்னல்கள் நீங்குங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான முடிவை கொடுக்கும். இன்னும் சிறப்பாக சொல்லணுனாக்க நீங்கள் திட்டமிட்டு செயல்படக்கூடிய காரியங்கள் அனுகூலமான பலனை கொடுக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் விலகும். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறும். மேலும் பேசணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டுங்க. ஒரே வரியில் சொல்லணுனாக்கா மாற்றங்களை தரக்கூடிய ஒரு நாளுங்க. அடுத்த உத்திரம் 1ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் கோப்புகளை கையாளுறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கவனமாக இருக்கணும். மேடம் நான் ஆஃபீஸ்க்கெலாம் போகல, நான் சர்வசாதாரணமாக தான் இருக்கேன், நான் உத்திர நட்சத்திரக்காரங்க அப்படின்னாக்கா உங்களுடைய முக்கியமான உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக எதிர்பாராத பணவரவுக்கும் இந்த நட்சத்திரத்துக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் பேசணுன்னா நிரந்தரமான வருமானத்துக்கு ஒரு வழி பிறக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஆதாயமான பலனை கொடுக்கும். உங்களுடைய சேமிப்பு இந்த நாளில் உயருங்க. இவ்வளோதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டுங்க. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாகவே அமையுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். புரியுதுங்களா? வாழ்க வளமுடன். ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி, ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி. எப்பவும் சொல்கிறதாங்க, அதிகாலையில் எழுந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து கடவுளை தொழுங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய மகிழ்ச்சிகளை உங்களுக்கு கொடுக்கட்டும்னு நான் கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.